தேவனுடைய சத்தத்தை, அதாவது நம்மை ரட்சிக்க வந்த இயேசுவின் வார்த்தையை கவனிக்காமல் விட்டுவிடுகிறதே அவர்கள் இடறி போகிறதற்கான காரணம். ஆகவே ஆண்டவராகிய இயேசு என்ன சொல்லுகிறார்? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், நான் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறேன், நானே வாசல், நானே நல்ல மேய்ப்பன், ஜீவ அப்பம் நானே, நானே மெய்யான திராட்சை செடி. என் அன்பிற்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எந்த ஒரு மனிதனுடைய வார்த்தைகளுக்கோ அழகான சொற்பொழிவுகளுக்கோ நாம் மயங்காதபடி கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். யோவான் 10ஆம் அதிகாரம் 27வது வசனம் என்ன சொல்லுகிறது? என் ஆடுகள் என் சத்தத்திற்கு